ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். காலையில் எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜெட்டிக்காக ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த டீயை ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்கள் Dr.Nithya, சித்த மருத்துவர். காலையில் எழுந்தோடனே டீ காஃபி குடிச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டீ காஃபி எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நரம்புகள் தொடர்பான பிரச்சனையோ இல்லை போன் டென்சிட்டி குறையிறதுக்கும் அல்சர் பிரச்சனை வர்றதுக்கும் இந்த எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் டீ காஃபி குடிக்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதுக்கு பதிலாக உங்கள் உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு பானம் தேநீரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு என்னென்ன மூலிகைகள் வேணும், ரொம்ப சிம்பிளாக வீட்டில் நீங்களே ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வெறும் அமுக்ரா பொடி, அமுக்ரா சூரணம் கிடையாது, அமுக்ரா பொடி ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. அதிமதுரம் பொடி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. இதனோட வேற என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் சீரகம், இருபது கிராம் ஏலக்காய், இருபது கிராம் திப்பிலி. ஸோ இந்த நாலு பொருளும் லேசாக வறுத்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதனுடைய அமுக்ரா சூர்ணமும் அதிமதுரமும் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுடைய ஹெல்த்தியான டீ பவுடர் ரெடி. ஸோ இதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ரெண்டு கிளாஸ் தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஸ்வீட்டுக்கு வேணால் நீங்கள் வந்து கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். டெய்லி காலையில் இது எல்லாருமே குடிக்கலாங்க. சுகர் இருக்கா இல்லை பிபி இருக்கா, வெயிட் லாஸ் பண்ணணுமா, தாராளமாக இந்த டீயை நீங்கள் காலையில் குடிச்சிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ ஒரு நாலஞ்சு நாள் குடிக்கும் போதே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஸோ பாடியை லைட்டான மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.